வணக்கம் பிள்ளை. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபது இருபத்து இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றில் முதல் பதினாறு கேள்வியும் நான் செய்து விட்டுட்டேன். பதினேழு கேள்வி நான் செய்து விட்டுட்டேன். இன்றைக்கு பதினெட்டாவது கேள்வியா, பதினெட்டு கேள்வி, பத்தொன்பது, இருபது, இந்த மூன்று கேள்வியை நான் செய்யலாம் என்று இருக்கிறேன். பாருங்க, அனில் தனது வீட்டிலிருந்து ரெண்டு தசம் நாலு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பாடசாலைக்கு சீரான கதியில் நடந்து செல்வதற்கு முப்பத்தி ரெண்டு நிமிடம் எடுக்கும். அனில் என்ற ஒரு நபர், இதுதான் அந்த ரெண்டுக்கு இது ஏ என்று வைப்போம், அவருடைய வீடு, இது பாடசாலை என்று வைப்போம், இதுதான் பாடசாலை ஸ்கூல் இருக்கு. இந்த ரெண்டு தசம் இது நாலு நாலு கிலோமீட்டர் தூரம். அவருக்கு இங்கே இந்த டி சமன் நோட்டில் படிக்கிறது டி சமன் முப்பத்தி ரெண்டு மினிட்ஸில் அந்த கா ஸ்கூலை ரீச் ஆகுது. அப்படி என்றால் இதே அவருக்கு ஒரு சீரான கதி, ஒரு வேகம் வந்து இருக்கு, ஒரு வேகம் வந்து இருக்கு, டி என்ற வேகம். இதே வேகத்தில் மூன்று கிலோமீட்டர் தூரம் போறதுக்கு அவருக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்? மூன்று கிலோமீட்டர் தூரம் போறது, மூன்று கிலோமீட்டர் தூரம் போறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்? சிம்பிள். அப்போ எங்களுக்கு தெரியும் ரெண்டு தசம் நாலு கிலோமீட்டர் போறதுக்கு முப்பத்தி ரெண்டு நிமிஷம். இது மாம்பழ கணக்கு. மறுபடியும் நீங்க என்ன செய்யலாம், ஒரு கிலோமீட்டருக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் பிடிக்கும்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பிறகு மூன்று கிலோமீட்டர் அதை மூன்றால பிரிக்க விடலாம். நான் சிம்பிளா எப்படி செய்ய போறேன்னா பாருங்க, ரெண்டு தசம் நாலு கிலோமீட்டர் போறதுக்கு அவருக்கு முப்பத்தி ரெண்டு மினிட் பிடிக்குது, முப்பத்தி ரெண்டு மினிட் பிடிக்குது. ஆகவே மூன்று கிலோமீட்டர் தூரம் போறதுக்கு அவருக்கு எக்ஸ் என்ற ஒரு நேரம் பிடிக்கும். எனக்கு எக்ஸ் தெரியாது, நான் அதைத்தான் காண போறேன். எப்படி காண போறேன்னு பாருங்க, எப்படி காண போறேன்னு பாருங்க. ரெண்டு தசம் நாலின் கீழ் மூன்று சமன் முப்பத்தி ரெண்டின் கீழ் எக்ஸ். இது மேலே எங்களையும் பத்தால பிரிக்கினா இருபத்தி நாலின் கீழ் முப்பது சமன். ஏன் தசம் தசத்தை தசம் இல்லாம பண்றதுக்கு பத்தால பிரிக்கணும். இருபத்தி நாலின் கீழ் முப்பது சமன் முப்பத்தி ரெண்டின் கீழ் எக்ஸ். இனி இங்க சுருக்கலாம், ஆறு நான்கு இருபத்தி நாலு, ஆறு அஞ்சு முப்பது. இனி இவர் இங்க குறுக்க பெருக்கப்படுது, இவர் இங்க பெருக்கப்படுவேன், இவர் இங்க பெருக்கப்படுவேன். நாலு எக்ஸ் சமன் முப்பத்தி ரெண்டு தர அஞ்சு.
நாலோட எக்ஸ் என்ன செய்யுது? பெருக்கப்படுது. அங்கால போய் பிரிவடும். எக்ஸ் சமன் முப்பத்தி ரெண்டு தர அஞ்சின் கீழ் நாலு, நான் ஒன்று நாலு நாலு எட்டு. ஆகவே எக்ஸ் சமன் நாற்பது மினிட்ஸ். சரியானங்களா? உண்மையிலே இது ஒரு வேக நேர கேள்வியா இருந்தாலும், ஒரு நேர்கோட்டு இயக்க கேள்வியா இருந்தாலும் நேர்கோட்டு இயக்க கேள்வியா இருந்தாலும் இத செய்யறதுக்கு ஒரு முறை இருக்கு. எப்படி செய்ய மாட்டான்? வேக நீங்க வேகம் வேகம் சமன் வேகம் சமன் தூரம் கீழே நேரத்தை போடலாம். அப்படி போட்டு கஷ்டப்படுறதை விட இதை ஈஸியாவே செய்யலாம். அதைத்தான் நான் எப்படி எப்படின்னு உங்களுக்கு சொல்றேன். இதை ஈஸியா செய்யறதுக்கான ஒரு மெத்தட் தான் இந்த. விளங்கி இருக்கா? டவுட்ஸ் இருக்கான்னு பாருங்க. ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. பிள்ளைகளே, வடிவாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி கேள்வி செய்யறதுக்கு நீங்க ரெண்டு நிமிஷத்துக்கு கூட எடுக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்குள்ள இதை செய்யறதுக்கான நீங்க நிறைய கேள்விகள் இதுக்கு முதல் இப்படியான கேள்விகள் நிறைய செய்திருக்க வரும். ஓகே தான்? அந்த கேள்வியை பார்ப்போம். இதான் வட்டம். இது ஏ, இது பி, இது சி. இங்கே இருக்கு ஓ, ஓ மையம் ஓ, மையம் ஓ, செங்குத்து. இப்போ உங்கள்கிட்ட தரப்பட்டுள்ள வட்டத்தின் மையம் ஓவும் ஆறு ஐந்து சென்டிமீட்டர் தான். இது ஆறு, இதுவும் ஆறு. இது அஞ்சு சென்டிமீட்டர்டா, இதுவும் அஞ்சு சென்டி. ஏன் இது அஞ்சு சென்டிமீட்டர்? வட்டத்தின் ஆரைகள் சமம். ஒரு வட்டத்தின் ஆரைகள் எவ்வளவு? சமம். இதுல இருந்து இது அஞ்சு சென்டிமீட்டர்டா, இதுல இருந்து இதுவும் அஞ்சு சென்டிமீட்டர். இதைத்தான் வட்டத்தின் ஆரைகள் என்று சொல்லுவோம். ரைட். உங்கள்ட்ட கேட்டது டிசி, அதாவது டி, இது டி, டிசி சமன் நம்மளோட அரையும் டிசி, அதாவது இது நாலு சென்டிமீட்டர் தெரியும்.
எனக்கு தெரியும் மையத்தில இருந்து நானுக்கு ஒரு தேற்றம் இருக்கு, தேற்றம் இருக்கு. வட்டத்தின் மையத்திலிருந்து நானுக்கு ஒரு செங்குத்தொண்டு கீறினா, இதுதான் நான், இந்த பி கியூன்றது நான், இது ஓன்றது மையம். மையத்திலிருந்து நானுக்கு ஒரு செங்குத்து கீறினா அந்த செங்குத்து இதை இரண்டு சம கூறா பிரிக்கும். இது ஒரு தேற்றம். அப்ப எனக்கு தெரியும் மையத்தில இருந்து நானுக்கு செங்குத்து வரைஞ்சா இதுக்கும் இதுக்கும் சமம். ஆகவே இதுவும் நாலு சென்டிமீட்டர். ஓகே தானே பிள்ளைகளே? இப்ப இதை பார்த்தா இது ஒரு தொண்ணூறு பாகை. எங்கள்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா பிசியின் நீளத்தை கேட்கிறார். பிசியின் நீளத்தை கேட்கிறார். பிசியின் நீளத்தை நாங்கள் எப்படி காணுவோம் என்றால், எப்படி காணுவோம்? ரெண்டு முறையில காணலாம். நடுப்புள்ளி தேற்றத்தை பயன்படுத்தியும் காணலாம், அல்லது ஒரு பைதகரசின் தேற்றத்துக்குள்ளாலையும் போகலாம். நான் பைதகரசின் தேற்றத்துக்குள்ள போறதுக்கு முன்னா அரைவட்ட கோணம் செங்கோணம் என்றதை கண்டுபிடிக்க வேணும். எங்கள்ட்ட இன்னொரு தேற்றம் இருக்கு. வட்டத்துல ஒரு பக்கம் விட்டமா இருந்து அது பருதியில என் பருதியில ஒரு முக்கோணத்தை அமைச்சுதண்டா அந்த பருதியில என்ன கோணமா இருக்கும், அது அந்த கோணம் எல்லாம் தொண்ணூறு பாகையா இருக்கும். இதுதான் அரைவட்ட கோணம் செங்கோணம். ஸோ எனக்கு இது இங்க இருந்து இங்க எத்தனை சென்டிமீட்டர்? பத்து சென்டிமீட்டர் தெரியும். அதை செம்பக்கம் என்று சொல்லுவோம். இங்க இருந்து இங்க எட்டு சென்டிமீட்டர் தெரியும். ஆகவே பிசியை கண்டுபிடிக்கிறது என்ன எழுதுவோம்? பிசி சமன் பைதகரசின் தேற்றம் செங்கோண முக்கோணி ஒன்றின் செம்பக்கத்தின் நீளமானது அதன் ஏனைய இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூட்டுத்தொகையின் வர்க்கமூலம். அப்ப பிசி நீளம் எப்படி கிடைக்கும் என்றால் வர்க்க மூலத்துக்குள்ள ஏபின்ற வர்க்கத்தையும் ஏபியை வர்க்கிக்க வேணும், பிளஸ் பிசியை வர்க்கி ஏசியை வர்க்கிக்க வேணும், ஏசியை வர்க்கிக்க வேணும். ஓகே, பிசி சமன் என்ன எழுதுவீங்க? ஏபின்ற வர்க்கம் எவ்வளவு? ஏபிக்கு பதிலாக பத்தின் வர்க்கம் ச சய ச இது ச ஏசி சய ஏசி என்ற ஏசி ஏசின்ற வர்க்கம் என்றால் எட்டின் வர்க்கம். ஏன் செங்கோண முக்கோணி ஒன்றின் செம்பக்கத்தின் நீளமானது ஏனைய இரு பக்கங்களின் நீளங்களின் வர்க்கங்களின் கூட்டுத்தொகையின் வர்க்க மூலம் தானே. அப்ப இந்த வர்க்கத்திலிருந்து இந்த வர்க்கத்தை என்ன செய்யணும்? கழிக்க வேணும். சாரி, நான் இதை மாறி போட்டேன். கழிக்க வேணும். இந்த வர்க்கத்திலிருந்து இந்த வர்க்கத்தை என்ன செய்யணும்? கழிக்க வேணும். கழிச்சா பி ஏபின்ற வர்க்கத்திலிருந்து கழிக்க வேணும் ஏசின்ற வர்க்கத்தை, ஏசின்ற வர்க்கத்தை. ஓகே தானே? கழிச்சா என்ன வரப்போகுது? ஏ பத்தின் வர்க்கம் நூறு, ச எட்டின் வர்க்கம் அறுபத்தி நாலு. ஆகவே பிசி சமன் பிசி சமன் எத்தனை வரப்போகுது? முப்பத்தி ஆறு. அது என்னத்தின் வர்க்கம்? ஆறின் வர்க்கம். ஆகவே பிசி ஆறு சென்டிமீட்டர். இது ஆறு சென்டிமீட்டர்.
இது ஒரு முறை, இது ஒரு முறை. இன்னொரு முறையும் இது, இன்னொரு முறையும் இது. இந்த ஏபியின் நடுப்புள்ளி ஓ, ஏசியின் நடுப்புள்ளி டியும் இது ஒரு நடுப்புள்ளி தேற்றம். நீங்க இந்த நீளத்தை கண்டுபிடிக்கலாம், இந்த நீளத்தை கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சிட்டு இதுன்ற ரெண்டு மடங்கு தான். எப்படி கண்டுபிடிக்கலாம் எனக்கு பாருங்க. அஞ்சுன்ற வர்க்கத்தில இருந்து நாலுன்ற வர்க்கத்தை கழிச்சா எவ்வளவு? ஒன்பது, அது மூன்றின் வர்க்கம். ஆகவே ஓ டி மூன்று, இது மூன்று சென்டிமீட்டர். ரெண்டா இவ நடுப்புள்ளி என்றா சமாந்தரமாக இருக்கும் ஒன்று, இவற்றை ரெண்டு மடங்கா இருக்கும். ஆகவே ஆறு. ஓகே, பிள்ளை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த கேள்வியை பார்ப்போம். அடுத்தது ஒரு நேர்கோட்டு சமன் நேர்கோடு தந்திருக்கிறான். நேர்கோட்டு சமன்பாட்டை வச்சுக்கோ, நேர்கோட்டு சமன்பாடை எடுக்க போறோம். வரைவுகள் என்ற பாடம் உங்களுக்கு வளைவுகள் என்று ஏஎல் ஓஎல்ல பார்ட் டூவில முதலாவது கேள்வியை வரைவுகள் வரும். முதலாவது அல்லது இரண்டாவது கேள்வியை வரைவுகள் வரும். பத்து பத்து மாசத்துக்குரிய வளை வரும். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஒரு நேர்கோட்டு கேள்வி வரும். நேர்கோடு வந்து ஒன்பதாம் ஆண்டிலே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ சில படிகளுக்கு நேர்கோட்டில் பொது சமன்பாடு என்ன தெரியாது, படித்திறனை காண்றதுக்கு என்ன சமன்பாடுண்டா என்ன தெரியாது. ஓகே, நான் எல்லா விஷயத்தையும் சொல்லி இந்த கேள்வியை செய்கிறேன், கவனிப்போம். இது முதலாவது கேள்வி அப்படின்னு நான் அப்படி செய்கிறேன். இதுதான் அந்த வரைவு. ஒன்று ரெண்டு மூன்று நாலு பூஜ்ஜியம். சக ஒன்று சக ரெண்டு சக மூன்று சக நாலு. இதை எக்ஸ் என்று சொல்லுவோம், இதை ஒய் என்று சொல்லுவோம். கீழே மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஒய், இங்கால மைனஸ் இங்கே பெருமானம் இருக்கு. எனக்கு இந்த வரைவுக்கு அந்த பெருமானங்கள் குறிக்கல, அது நான் கீழே ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஆறு இதான் வரைவு. நிலைக்குத்தா இருக்கிறது ஒய் அச்சு, கிடையா இருக்கிறது எக்ஸ் அச்சு. அப்போ இவர் அப்போ இவர் இதுதான் பெருமானங்கள் குறிச்சாச்சு. இதுதான் வரைவு. இந்த வரைவுக்கு ஒரு சமன்பாடு இருக்கு. அந்த சமன்பாடு என்னன்றதுதான் அவன கேள்வி. சமன்பாட்டை காணும், சமன்பாட்டை காணும். எங்களுக்கு தெரியும் ஒரு நேர்கோடின்ற பொது சமன்பாடு y சமன் எம்எக்ஸ் சக சி. இதுதான் ஒரு எல்லா நேர்கோடுகளுக்கும் பொதுவான ஒரு சமன்பாடு. நான் இந்த சமன்பாட்டில இந்த சமன்பாட்டை எடுத்து இவருக்குரிய படித்திறனையும் படித்திறனையும் இவருக்குரிய வெட்டு துண்டையும் கண்டு போட்டா சரி. படித்திறன் என்றது எக்ஸுக்கு முன்னால் இருக்கிற குணகம் எம் தான் படித்திறன், சி என்ற சக சி என்றது வெட்டு துண்டு.
என்ற நோக்கம் என்னன்னா, இந்த சமன்பாட்டில எம்மையும் இதுல இருந்து எம்மையும் கண்டுகொண்டே பிரதியிடுவன், எம்முக்கு பதிலாக போடுவன். வெட்டுத்துண்டு சியையும் கண்டுகொண்டு சிக்கு பதிலாக போடுவேன். போட்டோம்னா எனக்கு ஒரு சமன்பாடு வரும். அதுதான் இந்த நேர்கோட்டுக்குரிய சமன்பாடு. எல்லா நேர்கோடும் பொது சமன்பாடுன்னு சொல்றது என்னன்னா, எல்லா நேர்கோடுகளையும் பொதுவாக ஒரு சமன்பாட்டுல சொல்லி அதுதான் பொது சமன்பாடு. விளங்குதா பிள்ளைகள்? அப்ப கவனியுங்கோ. ஓகே, இப்ப இதுல இருந்து வெட்டுத்துண்டு சிய எப்படி கண்டுபிடிக்கிறது? எந்த வரைவு இதுதான், இதுதான் இதுதான் இந்த வரைவு. இந்த இந்த கோட்டை தான் இந்த வரைவுன்னு சொல்றேன், நேர்கோடுன்னு சொல்றேன். இந்த கோடு வை அச்ச எங்க வெட்டுதோ அதுதான் வெட்டுத்துண்டு. எங்க வெட்டுது? பிளஸ் மூன்றுல. அப்ப சி சமன் பிளஸ் மூன்று. அப்ப எனக்கு இந்த வரைவு என்ன கொண்டு போடலாம்? வை சமன் எம்எக்ஸ் சக சிக்கு பதிலாக மூன்று. அப்ப எனக்கு இப்ப என்னத்தை காண வேணுமெண்டானா, இந்த எம்ம கண்டனா அது முடிஞ்சு. எம் எப்படி காணுது? எம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு ரெண்டு புள்ளிகள் என்ற ஆள்கூறு தேவை. ஏன் படித்திறன் எம் எப்படி வரும்டா? படித்திறன் எம் சமன் Y two minus Y one என்கிற ஒய் ஆள்கூறுகளின் வித்தியாசத்தின் கீழ் X two minus X one, X ஆள் ஆள்கூறுகளின் வித்தியாசம். இதுதான் படித்திறன் காண்பதற்கான சமன்பாடு. அப்ப எனக்கு ரெண்டு ஆள்கூறுகள் தேவை என்றா இங்க ரெண்டு ஆள்கூறுகளை நீங்க கண்டுபிடிக்கலாம். இடையில இருக்கிற ஆள்கூறுகளுக்கு பெருமானம் போட்டு கண்டுபிடிச்சு பிடிக்கலாம். ஆனா அது அக்யூரேட்டான பெருமானமா வராது. சில உங்களுக்கு நிறை பெருமானம் முழுவன் வேணுமெண்டா இவரை எடுக்கலாம். இந்த இடத்துல இது ஒரு ஏ அண்ட் ஆள்கூறு வைக்கிறேன். இதுல எக்ஸுக்கு ஒரு பெருமானம் இருக்கும், ஒய்க்கு ஒரு பெருமானம் இருக்கும். இந்த y அச்சில எக்ஸின் பெருமானம் பூஜ்ஜியம், ஒய்யின் பெருமானம் மூன்று. இதுதான் இந்த புள்ளியின் ஆள்கூறு. ஏன் நான் பூஜ்ஜியம் என்று போடுறேன் எக்ஸின் பெருமானம் என்றா, y அச்சில நீங்க எங்கதான் எடுத்தாலும் அங்கெல்லாம் எக்ஸின் பெருமானம் பூஜ்ஜியம். கிளியரா பிள்ளைகள்? அதே போல எக்ஸ் அச்சு எடுப்போம். எக்ஸ் அச்சில முதலாவது பி ஆள்கூறு வைக்கிறேன். முதலாவது y எக்ஸின் பெருமானம் தான் எழுதும். ஆகவே சக ஆறு எழுதியாச்சு. ஒய்யின் பெருமானம் பூஜ்ஜியம். ஏன் ஒய் எக்ஸ் அச்சில ஒய்யின் பெருமானம் பூஜ்ஜியம். ஓகே தானே? இவரை நான் எக்ஸ் என்று எடுக்கிறேன், இவரை y, இவரை எக்ஸ் என்று எடுக்கிறேன், இவரை y. இவருக்கு பதிலாக எக்ஸ் ஒன் ஒய் ஒன். இங்கே எக்ஸ் ஒன் போட்டீங்களா?